இந்த தம்பதியர்களுக்காக மனமாற துவா செய்வதற்கு நாம் வந்திருக்கின்றோம். இதுதான் நம்முடைய முதல் நோக்கம். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மணமக்களை வாழ்த்தி எவ்வாறு துவா செய்ய வேண்டும் என்பதை ஒரு அழகான மூன்று சொற்றொடர்கள் மூலமாக, மூன்று வாசகத்தின் மூலம் மணமக்களை வாழ்த்தி அழகாக துவா செய்தார்கள். அந்த துவாவை நாமும் அர்த்தம் புரிந்து இந்த மணமக்களுக்காக துவா செய்ய கடமைப்பட்டிருக்கின்றோம். நபி அவர்கள் சொன்ன முதல் வார்த்தை பாரகல்லாஹு லக. மணமகனை பார்த்து மணமகளுக்கு துவா செய்தார்கள். பாரகல்லாஹு லக, உனக்காக அல்லாஹ் உன்னுடைய மனைவியின் மீது அல்லாஹ் பரக்கச் செய்வானாக. உன்னுடைய மனைவியின் மீது அல்லாஹ் செய்யக்கூடிய அருள் வளம் பரக்கத் அது உனக்காகத்தான். இரண்டாவது சொன்னார்கள் வபாரக அலைக்க, இன்னும் அல்லாஹ் உன் மீதும் பரக்கச் செய்வானாக உன்னுடைய மனைவிக்காக. அல்லாஹ் உன் மீது செய்யக்கூடிய பரக்கத் அருள் வளம் அது உன்னுடைய மனைவிக்காக என்று இரண்டு நபர்களுக்கும் தனித்தனியாக துவா செய்த பிறகு இருவருக்கும் சேர்த்து ஒரு துவா, வஜமஅ பைனகுமா ஃபீ கைர், உங்கள் இருவரையும் அல்லாஹ் தஆலா நன்மையான விஷயத்தில் ஒன்று சேர்ப்பானாக, நன்மையான காரியத்தில் அல்லாஹ் உங்கள் இருவரையும் இணைத்தே வைப்பானாக என்று துவா செய்தார்கள். அல்லாஹ் தஆலா நபி அவர்களுடைய இந்த துவாவிற்கு உரித்தானவர்களாக அல்லாஹ் தஆலா இந்த தம்பதியர்களை ஆக்கி அருள் வளமும் பரக்கத்தும் நிறைந்த வாழ்க்கையையும் ஒற்றுமையான வாழ்க்கையையும் அல்லாஹ் தஆலா இந்த தம்பதியர்களுக்கு நசீபாக்குவானாக. கண்ணியத்திற்குரியவர்களே, நபி அவர்கள் துவா செய்யும் பொழுது நன்மையான காரியத்தில் நிலைத்தே நிற்கட்டும், நன்மையான காரியத்தில் இணைத்தே வைப்பாயாக என்று துவா செய்தார்கள். தீமையில் இணைந்து விடக்கூடாது. நன்மை என்றால் அதில் பிரிந்து விடக்கூடாது. இந்த இணைப்பு நன்மையில் தொடர்பு, நன்மையின் இணைப்பு, இன்று துவங்குகின்ற இந்த இணைப்பு எதுவரை நீடிக்க வேண்டும் என்றால் குர்ஆன் சொல்கிறது சொர்க்கம் வரை நீடிக்க வேண்டும் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் தஆலா நாளை மறுமையிலே நம்ம எல்லாம் சொர்க்கத்திற்கு அனுப்பி வைக்கும் பொழுது எப்படி அனுப்பி வைப்பேன் என்று அல்லாஹ் திருமறையில் சொல்கின்றான். உதுகுலுல் ஜன்னத அன்தும் வ அஸ்வாஜுக்கும் துஹ்பரூன். நம்மை அழைப்பான், ஆண்களாகிய நம்மை அழைத்து சொல்வான், நீங்களும் உங்களுடைய மனைவியும் சேர்ந்து மகிழ்ச்சியாக சொர்க்கத்திற்கு செல்லுங்கள். நாளை மறுமையிலே சொர்க்கத்திற்கு அனுப்பும் பொழுது கூட, நாம் சொர்க்கத்திற்கு செல்லும் பொழுது கூட மனைவியின் கரத்தை பிடித்து தான் செல்ல வேண்டும் என்றால் திருமணத்தின் அன்றைய தினத்தில் இணைகின்ற இந்த சொந்தம், இந்த பந்தம் என்பது சொர்க்கம் வரை நீடிக்க வேண்டும் என்று குர்ஆன் சொல்கிறது. அல்லாஹ் தஆலா இந்த தம்பதியர்களை சொர்க்கம் வரை ஜோடியாக செல்லக்கூடிய தம்பதியர்களாக அல்லாஹ் ஆக்கி அருள் செய்வானாக.